Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ராஜ்மா மசாலா கிரேவி. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, புலாவ் இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சரி வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளான முறையில் ரொம்ப சட்டுன்னு ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இதுக்காக நம்ம வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து அரைக்க போகிறதும் கிடையாது, இது ஆட் பண்ண போகிறதும் கிடையாது. ரொம்ப ரொம்ப குறைவான பொருள் தான். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக நான் ராஜ்மா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 ஹவர்ஸ் தான் ஊற போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் வந்து நைட்டு முழுக்க வந்து ஊற போட்டுருங்க, நல்லா ஊறி வரணும். இதை நல்ல ஒரு 2-3 தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு ஊற வைங்க. அந்த தண்ணியோடய தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அந்த சத்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஊற வச்ச தண்ணியோட சேர்த்துட்டு இது கூட ஒரு கப்பு போல் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து ஒரு 2 பட்டை, அப்புறமா ரெண்டே ரெண்டு கிராம்பு, இது இவ்வளோ சேர்த்துட்டு உப்பு போடணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நம்ம மூடி போட்டு இதை ஒரு 5லேருந்து 6 விசிலுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம விசில் அடிக்க விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா குக் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் சிம்பிளாக நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துட்டு இதில் வந்து ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், இது இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா இது கூட ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் நம்ம இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணே மூணு வரமிளகாய். இந்த வரமிளகாய் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி தான் எடுத்திருக்கேன், நல்லா கலர் கிடைக்கும். நீங்கள் நார்மல் சில்லினா ஒரு 2 சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மட்டும் சேர்த்தா போதும். அப்புறமா நம்ம இதில் அரைச்சி எடுத்திருக்கோம்ல அந்த விழுது, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசி ஒரு கப்பு போல் தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அப்படியே நல்லா லோ ஃப்ளேமில் விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துல இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் பொடிகள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள். மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்க்க கிடையாது, அரைச்சி எடுத்துட்டோம், அதனால நான் சேர்க்கல. அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ராஜ்மா வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு தான் வேக வச்சோம். நம்ம அதை சேர்த்ததுக்கு அப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டும்.
இப்போ பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம வேக வச்சு வச்சிருந்தோம்ல ராஜ்மா, அந்த தண்ணியோட நம்ம வந்து சேர்க்கணும். மொத்தமாக ஒரு 5 விசிலுக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த தண்ணியோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா அப்புறமா இந்த ராஜ்மா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா குக் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வேகட்டும். இந்த டைம்ல நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு இல்லை அப்படின்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே ஓப்பனில் தான் வேக விடணும். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லா வத்தி வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குக் ஆகி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம வந்து வத்த வச்சு எடுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி, தோசை, பூரிக்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிள் தான் இந்த கிரேவி ரெடி ஆகுறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப சுவையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து ஆப்பத்து கூட தான் இந்த கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.